ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விலாக்னு வச்சுக்கலாம். ஒரு சில ஆன்மீக விஷயங்களும் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஆடிப்பூரத்தன்று நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள், கோவிலுக்கு சென்று நம்ம என்னென்ன செய்யணும், அதுவும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி செவ்வாய், ஆடி முதல் செவ்வாய் பார்த்திங்கன்னா எங்கள் இலையில இருக்க அம்மனுக்கு எப்போவுமே கூழ் ஊற்றிடுவாங்க. நானும் ஊர்லேருந்து வந்து செவ்வாய்க்கிழமை கூழ் ஊற்றியாச்சு. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா நேற்று ஊஞ்சல் சேவை நடந்துச்சு, அதுலேயும் போய் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவிளக்கு பூஜை, கண்டிப்பாக அதுக்கும் நான் கலந்துக்குவேன் போய். எப்போவுமே ஆடி மாதம்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு, அம்பாளுடைய கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம வீட்டை சுற்றி எத்தனை கோயில் வேணால் இருக்கலாம். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கோயிலுக்கு போகலாம். அந்த மாதிரி போகும்போது நம்ம வருடக்கணக்கில் நம்ம வார வாரம் கோயிலுக்கு போனாலும் என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஆடி மாதத்தில் அந்த முழு பலனும் உடனே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியூர்லலாம் இருக்க பெரிய பெரிய சக்தி வாய்ந்த கோயிலுக்கெலாம் கூட அம்பாள் கோயிலுக்கு போவாங்க. முடிஞ்சால் நம்மளும் அதுமாரி போகலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம எல்லையை சுற்றி இருக்கிற அம்பாள் ஆலயங்கள் அனைத்து ஆலயங்களுக்கும் போகிறது நல்லது. அபிஷேகம் செய்கிறாங்கன்னா பால் வாங்கி தர்றது, இல்லை உங்களால் முடிஞ்சால் வேறு ஏதாவது வாங்கி தர்றது. எந்த அபிஷேக பொருளுமே வாங்கி தர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கிணத்து தண்ணீர் அல்லது போர் வாட்டர் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் ஒரு வாட்டர் கேன்லேயோ இல்லை குடத்துலையோ எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கோயிலில் கொடுக்கலாம். அபிஷேக தண்ணீரோடு அந்த தண்ணீர் கலந்து செய்யும் போது நம்ம வீட்டுக்கு இருக்கிற எதிர்மறை சக்திகளும் போகும், நேர்மறை சக்தி வந்து நம்ம வீட்டை ஆட்கொள்ளும். அதே மாதிரி நமக்கு இருக்கிற நம்ம உடலில் இருக்க எதிர்மறை சக்திகளும் வந்து விலகும். இது மட்டும் இல்லாமல் எப்போவுமே எந்த கோவில்லையுமே பூஜைகள் நடந்தால் கூடுமானவரை குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது நம்ம போய் அங்கே இருக்கோம். பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்களால காலையில் போயிட்டு கோயிலில் போய் இருக்க முடியாது. ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் போகலாம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் போய் இருந்து பாருங்கள், நமக்கே தெரியும் நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி அது வந்து அமையும். இது வந்து ஆடி மாதம் கிடையாது, எல்லா மாதத்துலேயுமே எந்த கோயிலுக்கு நம்ம போனாலுமே ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு நம்மளுடைய குறைகளை சொல்லிவிட்டு அக்கம் பக்கம் பேசாமல், நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயிலில் பேசிகிட்டே இருப்பாங்க. எதுக்கு சாமி கும்பிட வந்தோமான்றதே இருக்காது. அது மாதிரிலாம் பேசக்கூடாது. தெய்வத்தை வணங்கிட்டு மனப்பூர்வமாக நம்மளுடைய கஷ்டங்களை தெய்வத்துக்கிட்ட சொல்லணும். மற்ற நபர்கள்ட்ட சொல்கிறதுனால அதனால் எந்த ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல இல்லைங்களா? அதனால் தெய்வத்துக்கிட்ட சொன்னாலும் அதுக்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுறதுக்கு கூழெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் மூணு தம்பி வரல, அவன் வந்து காலேஜ் லீவ் இல்லை. ஸோ பாப்பா நானும் அவர் தான். அது பூஜை அறையில் 3 பாத்திரத்தில் வச்சுருவோம். அதேமாரி சுவாமிக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு கோயில்லையும் ஊற்றுவோம். கரகம் வரும், கரகம் சிங்காரிச்சு வரும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, சுவாமி வந்து சிங்காரிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க தலையில் வச்சுட்டு. அந்த சுவாமி வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா கூழ் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கோயிலில் ஊற்றுவோம். அது எங்கள் பழக்கம், மாமியார்கிட்ட பழக்கமும் அப்படி தான். இங்கேயே நான் வந்ததுலேருந்து அப்படி தான் செய்கிறேன். வீட்டில் கரெக்டாக நான் பூஜை செஞ்சு முடிக்கவும் கரெக்டாக அந்த கரகம் வந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் படைக்கும் போதே தெருமுனையில் நல்லா சத்தம், பக்கத்து தெருவில் வந்ததுன்னு நினைக்கிறேன், நல்லா சத்தமாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் கரகத்தை சுமந்துட்டு வருவாங்க இல்லையா, விரதம் இருந்து அந்த கரகத்தை தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர் காலில் ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா கரகத்துக்கு பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் பூ வச்சு பார்த்திங்கன்னா கற்பூர ஆராதனை காட்டிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவோம். ஆடி வெள்ளிக்கிழமை தான் போன வருஷம் நான் வந்து கூழ் ஊற்றினேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக கூழ்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. கோயில் நடக்கிற ஒவ்வொரு விசேஷத்துக்கும் போய் கலந்துக்கிட்டாச்சு. அரளிப்பூ வாங்கிட்டு வந்தார். நல்லா அம்பாளுக்கு அழகாக கட்டி போட்டிருந்தேன். கரகமும் வந்துச்சுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபார்த்தனையும் கொடுத்தோம். கரகத்துக்கு தீப ஆராதனை காட்டிட்டு அப்புறம் கூழும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ கூழ் நல்லபடியாக ஊற்றிட்டு வந்து நைட்டு கும்பமும் போட்டேன். ரொம்ப வீடியோலாம் நான் எடுக்கலைங்க, லைட்டாக தான் எடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ aadipuram பற்றி கேட்டிருந்தாங்க. aadipuram வருகிற திங்கக்கிழமை aadipuram. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு மாலை வேலைக்கு மேலே aadipuram தொடங்கினாலுமே திங்கக்கிழமை தான் ஈவினிங் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தான் aadipuram. ஒரு சில கோயிலில் ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். உங்கள் இடையில இருக்க கோயிலில் எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்து நீங்கள் வளையெல்லாம் வாங்கி கொடுங்க. ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு சீமந்தம் அதை செய்வாங்க. நம்ம வீட்டில் இருந்து நம்மளால் முடிஞ்ச 5 வகையான சாதம், இப்போ எப்படி சீமந்தம் நடந்தால் 5 வகையான சாதம் வந்து வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதேமாதிரி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சாதம் எடுத்துகிட்டு போயாவது கோவிலில் வந்து நீங்கள் படைச்சிட்டு நீங்கள் அங்கே வர பக்தர்கள் கொடுக்கலாம். வளையல் வாங்கி கொடுப்பீங்க இல்லையா, வளையலோட கூட மஞ்சள், தாலி கயிறு, குங்குமம், வெற்றலை, பாக்கு, ஜாக்கெட் பிட்டு இது கூட நீங்கள் அம்பாளுக்கு வந்து வைக்கலாம். தப்பு கிடையாது, ரொம்ப நல்லது. வச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வந்து நீங்கள் நினைக்கிற விஷயங்களை உடனே முடித்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இது. வசதி இருந்தால் புடவை வாங்கி தரலாம், வசதி இல்லாத பட்சத்தில் நம்ம ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்கலாம். அந்த மங்கள பொருட்கள் வச்சு கொடுக்கும்போது அவ்வளோ நல்லது. கோவிலில் கொடுக்குற வளையலை வாங்கி நம்ம போட்டுக்கலாம். சிகப்பு வண்ணம் நமக்கு வீட்டில் இருக்கிற திருஷ்டிகளை எடுக்கும். பச்சை வண்ண வளையல் வந்து பார்த்திங்கன்னா செல்வ நிலையை உயர செய்யும். மஞ்சள் வண்ண வளையல் வாங்கி கொடுக்கும்போது திருமணம் கைகூடாமல் இருக்கிற கன்னி பெண்களுக்கு திருமணம் கைகூடும். சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீல வண்ணம் வாங்கி கொடுக்கும்போது சனீஸ்வர பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள், அதாவது சனியினுடைய ஆதிக்கம் நமக்கு இருந்துச்சுன்னா அது வந்து குறையும். சுவாமி வந்து போயிடுச்சுங்க நைட்டு. அப்புறம் பசுமாடு பின்னாடியே வந்துச்சு. நைட்டு ஒரு 11:15 தான் சுவாமி வந்துச்சு. வாழைப்பழம்லாம் கொடுத்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வியாழக்கிழமை கோவிலில் ஊஞ்சல் சேவை நடந்துச்சு. அம்பாள் பார்த்திங்கன்னா குரத்தி வேடம் அணிந்து குறி சொல்லுவாங்க இல்லையா, கையில் வந்து கூடை வச்சுக்கிட்டு குறி சொல்கிற மாதிரி வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வேப்பிலையால் விசிறி விட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயிலிறகாலான விசிறியால் விசிறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊஞ்சலையும் ஆட்டி விடுவோம். பாருங்கள் அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. நேற்று இருந்துச்சு. இன்றைக்கி வந்து திருவிளக்கு பூஜையும் இருக்குது ஈவினிங் 6:30க்கு மேலே. எங்கள் எல்லையில் இருக்க அம்பாள் பேர் வந்து முத்தாலம்மன் ஆலயம்ங்க.
இவங்க என் பக்கத்து வீடு, என் ஃப்ரெண்டு, அவங்க பையன். ஸோ நானும் அவரும் வந்திருந்தார். நைட்டு ஒரு 9 மணி அவர் வந்திருந்தார். நேற்று ஈவினிங் தான் நடந்துச்சு. நானும் அவரும் ஆட்டி விட்டோம். அதுக்கப்புறமா இதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நான் ஆரத்தி எடுக்கிற பாக்கியமும் எனக்கு கிடச்சிது. ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பாராமல் இது மாதிரி நடக்கும்போது அம்பாளுக்கு ஆரத்தி எடுக்கிறதுனா இந்த மாதிரி ஊஞ்சல் சேவைலாம் சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா. வீட்டில் aadipuram எப்படி வணங்கலாம்னா, நம்ம வீட்டில் இருக்க அம்பாள் படத்துக்கு வளையல் மாலை கட்டி போடலாங்க. வளையல் மாலை கட்டி போட்டு மங்கள பொருட்கள்லாம் வச்சுட்டு பிரசாதங்கள் செஞ்சு நைவேத்தியமாக வைக்கலாம். வளையல் மாலையை கழட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் கையில் போட்டுக்கிட்டு உங்கள் அக்கம் பக்கம் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வரவழைச்சோம் நீங்கள் தாம்பூலம் வச்சும் வீட்டில் கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. நம்ம என்ன விஷயம் வேண்டி வளையல் மாலை கட்டுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். சப்போஸ் வளையல் மாலை கட்ட தெரியாதுன்னா யூடியூப்பில் வளையல் மாலைன்னு போட்டாலே பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அப்படி இல்லைனாலும் நூலில் சின்ன சின்ன முடி போட்டு போட்டு ஒவ்வொரு வளையலாக கட்டலாங்க. கட்டிட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம குழந்தை பாக்கியம் வேணும். இப்போ வந்து சில பேர் குழந்தையே இல்லை இல்லையா? ஸோ குழந்தை வரம் வேணும்னாலும் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். குழந்தை இல்லாதவங்கள பார்த்தீங்கன்னா கோவிலில் உட்கார வச்சு அவங்களுக்கு சீமந்தம் மாரி அம்பாளுக்கு பூஜை முடித்த உடனே அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கும் அங்கே இருக்கிற ஒரு 5 பேரோ 9 பேரோ கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நலங்கு வைக்க சொல்லிவிட்டு சீமந்தம் பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த ப்ரொசீஜரை அப்படியே செஞ்சு அங்கே வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களாலான தாம்பூலம் வச்சு கொடுத்தீங்கனாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நானே செஞ்சுருக்கேங்க. ஒரு 2-3 பேருக்கு செஞ்சுருக்கேன், நடந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.